கணவன் அனுமதி இல்லாமல் பெற்றோர்களுக்கு ஒரு பொருளை வாங்குறதோ ஒரு சைன் பண்ணுறதோ அது ஹராமா மனைவி கணவனுடைய அனுமதி இல்லாமல் பெற்றோர்களுக்காக மட்டும்
மனைவிக்கா? யார்ட காசு? கணவன்ட காசா மனைவிட காசா?
சைன் ஒன்று பண்றதுக்கு, ஒரு பொருளை வாங்குறதுக்கு பெற்றவங்களுக்காக ஒரு சைன் பண்றது வந்து கணவன் அனுமதி இல்லாம செய்யலுமா இல்லை?
அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கணவனுடைய அனுமதி இல்லாம மனைவிக்கு தன்னுடைய பெற்றோர்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பொறுப்பேற்று சிக்னேச்சர் கையெழுத்து போடலாமான்னு கேட்குறாங்க. அதாவது கணவன் அனுமதியோடு செய்யப்பட வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. இப்போ வெளியே போகிறதா இருந்தால் கணவன் அனுமதி வேணும். பள்ளி வாசலுக்கே போகிறதா இருந்தாலும் கணவன் அனுமதி வேணும். நீங்கள் வீட்டில் நோன்பு பிடிக்கிறதா இருந்தால், நஃபிலான நோன்புகளை பிடிக்கிறதா இருந்தால் கணவன் அனுமதி வேணும். நீங்கள் கணவன்ட பொருளாதாரத்தை செலவழிக்கிறதா இருந்தால், தேவைக்கு போக தேவையானதை செலவழிக்கிறதுக்கு, பிள்ளைகளுக்கு செலவழிக்கிறதுக்கு, உங்களுக்கு சாப்பாட்டுக்கு செலவழிக்கிறதுக்கு கணவன்ட பொக்கெட்டுக்குள்ளே விரல போட்டுறலும், அதுக்கு அனுமதி தேவையில்லை. அது போக மேல் மிச்சமா வீட்டில் கேக் செய்யணும்னு நினைக்கிறீங்க, புட்டின் ஒன்று செஞ்சால் நல்லா இருக்கும். புட்டின் அத்தியாவசிய பொருளா? இல்லை. கணவனே கஞ்ச பிஷ்னாரியா இருப்பான், காசு செலவழிக்க மாட்டான், எச்சி கையில் காக்கா விரட்ட மாட்டான். அவன்கிட்ட பொக்கெட்டில் போயிட்டு புடிங்க ஒரு 1000 ரூபா எடுத்து புடின்னு எடுத்தா அவன் வந்து உனக்கு உன்னோட நோ வெட்டின்னு அண்டுவான், இல்லையா, கெட் அவுட் அன்றுவான். அதனால அந்த மாதிரி மேல் அதிகமான சில வேலைகள் செய்யறதா இருந்தா அனுமதி கேட்கணும். இந்த ஏண்ட உம்மாவை, ஏன் மனைவிட உம்மாவை பாப்பாவை மனைவிட சொத்தால செலவழிப்பதற்கோ, மனைவிட உம்மா வாப்பாவை பார்த்து கொள்ற கடமையை நிறைவேற்றத்துக்கோ, இதுக்கெல்லாம் கணவன் அனுமதி எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என் தாய் என்னுடைய பொறுப்பையா? என் தம்பி பார்க்கல, நானா பார்க்கல, என்னுடைய தாய் யாரு பார்ப்பது? நான் பார்க்கறது இல்லையா? பொதுவாக ஆண் வாரிசுகளுக்கு தான் கடமைகள். அவங்க நிறைவேற்றாத நேரத்தில் கணவனோட உம்மாவை பார்க்காதன்னா, ஏண்ட உம்மாவை பார்க்க வேணாம் சொல்ல நீ யாரியா? என் தாய் உன்னை கல்யாணம் முடிச்சதுனால அவங்க என் தாய் இல்லைன்னு ஆகுவாங்களா? தாய் வர்றாங்க, அவங்களோட சிரமமான ஒரு நேரத்தில் காசு பணம் கேட்குறாங்க. கணவன்ட காசு கொடுக்க அவர்கிட்ட அனுமதி கேட்கணும், உங்களோட காசு கொடுக்க அவர்கிட்ட அனுமதி கேட்க வேண்டியதில்லை. ஒரு சிக்னேச்சர் கேட்குறாங்க, நீங்க பொறுப்பாகலாம், என்னுடைய தாய்க்காக நான் பொறுப்பாகலாம், அதுக்கெல்லாம் நான் கணவனுடைய அனுமதி எதுக்கு மார்க்கம் கணவன் அனுமதி கொத்த அடிமைகள் இல்லை பெண்கள். பெண்கள் கொத்த அடிமைகளா? கணவன் என்ன சொன்னாலும் கேட்கணும். அடுத்தாவது ஒரு ஒரு எரும மாடு வாழ்க்கையா வாழ்றது? அவன் இங்க போயிட்டு முட்டு, என்ன முட்டுறது? நீ முட்டை ஓண்ட தலையண்டனும். அங்க முட்டத்துக்கு என்ன உம்மா அப்பா வளர்க்கல. நல்ல அத்தா அத்து ஃபில் மாரூஃப், கட்டுப்படுதல் என்பது நல்ல விஷயங்கள்ல, நல்ல விஷயங்கள்ல கட்டுப்படுவோம், தீமையில கட்டுப்படையலாம். தீங்கிலை என்ற பெற்றோருக்கு நான் உதவுவது அவர் தடை செய்கிறார் என்றால் அதுக்கு எப்படி கட்டுப்படுறது என்ற வகையில் இந்த கட்டுப்பாடை சரியா புரிஞ்சுக்கொள்ளணும். கணவன் சார்ந்த, கணவனுடைய பிள்ளை சார்ந்த, கணவனுடைய பெற்றோர்கள் சார்ந்த விஷயத்துல அவருடைய விதிமுறை பிரகாரம் நீங்க நடக்கலாம், மார்க்கத்துக்கு முரணில்லாத நேரத்தில். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பெற்றோர்கள் என்று வரும்பொழுது உங்களுக்கு மார்க்கம் அந்த பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை நிறைவேற்ற அந்த பொறுப்பு உங்கள் மீது சுமத்திருக்குது.